என்ன செய்யறதுக்கு ரெண்டு பேரும் இங்க வந்து நிக்கிறீங்க?
நீயே சொல்லு தீரா, என்ன பண்ண போறோம்?
கோழி தந்தூரி.
சிக்கன் தந்தூரி தான் பண்ண போறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு அப்பா சொன்னேன்.
தயிர், அப்புறம் லெமனு ஜூஸு, மசாலா.
கேர்டு, தயிர், லெமன் ஜூஸ், மசாலா, உப்பு, எண்ணெய். ஓகே.
அப்பா கபடா.
கட் பண்ணா நல்லா இருக்கும். அப்பதானே மசாலா உள்ள இறங்கும்.
இல்லை, மசாலா உள்ளே இறங்கும், அந்த எலும்பு வந்துடும்.
எறும்புலாம் வராதுடா.
எலும்பு.
எலும்பா? எலும்புலாம் வந்துடாது, நான் பார்த்து போடுறேன்.
ம்.
ஏன் ஆர்த்தி, ஃப்ரோசன் வச்சு செஞ்சா நல்லா இருக்க மாட்டேதுல?
ஆமா.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து.
இல்லை, இந்த ஃப்ரோசன் படம் தான்.
ஃப்ரோசன் நல்லா இருக்காது தீரா, அதான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து.
இல்லை, ஃப்ரோசன் படம்.
ஃப்ரோசன் படமா?
இந்த எல்சானா.
ஆமா, எல்சா ஆனா.
எல்சானா?
ஓகே ஓகே,
இது கொஞ்சம் பக்கத்தில் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஓகே.
இரு, எதை போட்டு வாஷ் பண்ணு சிக்கனை?
மஞ்சத்தூள், தயிர், அப்புறம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான். மஞ்சள் தூள், தயிர் போதும். மஞ்சள் தூள் நீயே போடு.
வேணாம்.
குட் ஜாப்.
ஏய், போதும், கம்மி. ம்.
போதும்.
எப்படி?
குட் ஜாப் தீரு.
கொஞ்சமா போடு, க்ளீன் பண்ணதான். இன்னும் கொஞ்சம் போடாது, இது ரொம்ப கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் போடு தீரு. ஒரு ஃபுல் ஸ்பூன் எடு.
ஒரு ஃபுல் ஸ்பூன் எடு. பரவாயில்ல, Good job.
பார்த்து.
நீ என்னடா சாப்பிட்ற?
நான் தயிர் சாப்பிட்றேன்.
தயிர் சாப்பிடு. அப்புறம் க்ளீன் பண்ணி சுத்தமா சிக்கனை. இதுக்கப்புறம் வந்து மசாலாவும் எண்ணெயும் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்?
தயிர், லெமன் ஜூஸ்.
Good job.
correct, தயிர், Lemon juice ரெண்டும் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னொரு போடு அப்போ.
போதும் போதும், இதே அதிகம் தான்.
எப்பவுமே அப்பா இப்படி தான் சொல்லணும்.
என்ன எப்பயுமே நான் இப்படி தான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன் நான்?
போதும் போதும்னு சொன்னல.
இரு இரு, சரி உன் ஆசைக்காக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ. நம்ம தானே சாப்பிட போகிறோம். ரொம்ப ஆட் பண்ணாத, கம்மியாக ஆட் பண்ணு. போடு. சரி, இதுக்கு மேலே பெப்பர் போடலாமா?
போடலாம்.
ஓகே, நீ போடுறியா?
அப்புறம் நான் பிடிச்சி போட்டான்.
போடு. திரு ரொம்ப டைட்டாக இருக்கு, நான் தருவேன். இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்?
நாங்கள் பண்ண போகிறோம்.
கரெக்ட், மேரினேட் பண்ண போகிறோம். மேரினேட்னா என்ன? அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிடணும், பார்த்துட்டே இருக்கணும் எப்போ ரெடி ஆகுதுன்னு. ஓகே, ஒரு 2 ஹவர்ஸாக மேரினேட் பண்ணுவோம். ஓகே, அதுக்கப்புறம் பண்ணுவோம்.
அப்பா எத்தனை கோழிக்கு?
சொல்டா. இதுலையா ஒரு கோழிக்கு எத்தனை கால்?
கால் பண்ண.
நான் கவுண்ட் பண்றேன். ஒரு கோழிக்கு எத்தனை கால் இருக்கும்?
ரெண்டு.
கரெக்ட், 2 கால் இருக்குமா? இதுல மொத்தம் எத்தனை இருக்குன்னா வந்து 12 கால் இருக்கு.
ம்.
அப்பனா 6 கோழி காலி பண்ணிருக்கோம் இன்னைக்கு.
அப்பா எவ்வளோ நேரம்?
முடிஞ்சிச்சு, எடுத்துடலாமா?
ஆமாம், கோழிக்கு வலிக்கல.
கோழிக்கு வலிக்கும் இல்லையா? ஆமா, பாவம் கோழிக்கு சூடு தாங்க. அதுல எடுத்துருவோமா? இது நான் தான் இருக்கிறேன். Ready ready, 1 2 3.
சுடும், it's hot.
Heera, இப்போ ரெடி ஆயிடுச்சு. உனக்கு வீட்டில் சாப்பிட பிடிக்குமா, கடையில் சாப்பிட பிடிக்குமா?
இல்லை.
சாப்பிடலாமா? சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.